அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. நாம் இன்று ஜியாரத் செய்ய வந்திருக்கக்கூடிய இறைநேச பெருந்தகையினுடைய வாழ்வியல் வரலாறு என்பது அனைவரும் அனைவராலும் அறியப்பட வேண்டியது. இந்த இறைநேச பெருந்தகையினுடைய வாழ்வியல் என்ன, இவர்கள் எங்கு அடக்கமாக இருக்கிறார்கள், இவர்களை எங்கு ஜியாரத் செய்ய வேண்டும் என்பதை பற்றி அறிவதற்கு முன்பாக சூஃபி டிவியை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சென்று பதிவிடுங்கள். வாருங்கள், வரலாற்றை அறிவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்று நாம் ஜியாரத் செய்த வந்திருக்கக்கூடிய இறைநேச பெருந்தகை இங்கு அடக்கமாக இருக்கிறார்கள் என்றால், திருச்சி மாநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வணிகர்கள் நெருக்கடி மிகுந்த மதுரை சாலையிலே, மதுரை ரோட்டிலே தான் இங்கு வந்திருக்கிறோம். இந்த தர்கா ஷெரீஃபானது மதுரை ரோட்டிலே உலக புகழ்பெற்ற இறைநேச பெருந்தகையான ஹல்ரத் தாதா தப்லே ஆலம் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய தர்கா ஷெரீஃபிற்கு செல்லும் சாலைக்கு எதிர்ப்புறமாகவே இந்த தர்கா ஷெரீஃபானது இருக்கிறது. இங்கு அடக்கமாக இருக்கக்கூடிய இறைநேச பெருந்தகையினுடைய பெயரானது ஹல்ரத் சான் மஸ்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆகும். ஹல்ரத் சான் மஸ்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இன்னொரு பெயராக சாந்து மஸ்தான் என்றும் சொல்கிறார். சாந்து என்றால் நிலவு, நிலவு நிலவின் மேல் அந்த அன்பு கொண்டவர், மெய் நிலை கண்டவர் என்கின்ற அடிப்படையிலே அவர்களுடைய பெயர் வைத்ததாக இங்கு சொல்லப்படுகிறது. மேலும் அன்னவர்களுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டிருக்கும் போது ஹல்ரத் தாதா தப்லே ஆலம் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடன் வந்த அதற்கு அடுத்த தலைமுறையில் வந்த அடுத்த தலைமுறையில் வந்த ஃபக்கீர்களுடைய வந்த பெருந்தகை அன்னவர்கள் என்று இவர்களை பற்றி சொல்கிறார்கள். அன்னவர்கள் தாதா ஹல்ரத் தாதா தப்லே ஆலம் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மீது தீரா காதல் கொண்டவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் இந்த பகுதியிலேயே இறை சேவை ஆற்றினவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு நாம் இங்கு ஜியாரத் செய்ய வந்தபொழுது அன்னவர்களுடைய உருஸ் வைபவம், அதாவது கூட்டு ஜியாரத் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கூட்டு ஜியாரத் நிகழ்விற்கு இந்த தர்கா தாதா ஹல்ரத் சான் மஸ்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய பரம்பரையை சார்ந்தவர்கள் பங்கேற்று சீரும் சிறப்புமாக நட இந்த கூட்டு ஜியாரத் நிகழ்வை நடத்தி இறைவனிடம் பிரார்த்தித்த நிகழ்வுகளையும் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு இங்கு திரளாக மக்கள் கலந்து கொண்டவர்களுக்கு கலந்து கொண்டவர்களுக்கு விருந்தும் அளிக்கப்பட்டது என்பதையெல்லாம் நாம் உங்களுக்கு தகவலாக சொல்லிவிட்டு, இன்ஷா அல்லாஹ் இந்த தர்கா இறைநேச பெருமனுடைய வாழ்வியல் வரலாறு என்பதை பற்றி அந்த தலைமுறை சார்ந்த இப்பொழுது இந்த தர்காவை நிர்வகித்துக் கொண்டு இந்த தர்கா ஷெரீஃபை ஹல்ரத் ஷான் மஸ்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவருடைய தர்கா ஷெரீஃபை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகியும் ஹல்ரத் தாதா அன்னவர்களுடைய பரம்பரையை சார்ந்த அந்த பெருந்தகையிடம் அவர்கள்தான் இப்பொழுது தலைமையேற்று இந்த ஒரு கூட்டு ஜியாரத் நிகழ்வை நடத்தினார்கள். அவர்களிடம் நாம் ஹல்ரத் அவர்களுடைய ஹல்ரத் சான் மஸ்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன, அவர்கள் இந்த சமூகத்திற்கான செய்த அர்ப்பணிப்புகள் என்ன என்ன என்பதை பற்றியெல்லாம் அறிவோம். வாருங்கள், அவர்களிடம் பேசுவோம்.
பேரன்பிற்கினிய நமது சூஃபி டிவி நேயர்களே, இன்றைய இனிய ஜியாரத்தாகப்பட்டது திருச்சி மண்ணில் ஆன்மீக மீசம் தாதா தப்லேயாலம் பாதுஷா நத்தகருடைய தாலானு சுல்தானு வலிகினுடைய நௌசோ கலந்தர்களில் ஒருவராக திகழ்ந்து தீனுல் இஸ்லாம் பரவ இவர்களும் ஒரு தீன்கொடி நாட்டிய சீமானாக விளங்கி இன்னுயிர் நீத்து மண்ணுயிரில் தீன்மனம் கமல செய்கின்ற ஹஜரத் சாந்து மஸ்தான் எனப்படுகின்ற ஜான் மஸ்தான் சாஹிப் ரஹமத்துல்லாஹி அன்னவருடைய நிலவு பெருவிழா உருஸ் தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு மிகவும் அவர்கள் ஏற்ற முறையில் அவருடைய மகத்துவம் வாய்ந்த நேசர்களை கொண்டு ஆசிகின்கள் புடைசூழ அருமையாக அல்ஹம்துலில்லாஹ் நடைபெற்று முடிந்து அவர்கள் நிலைத்த என்ன காரணத்தை இஸ்லாத்தில் சிறந்ததாகப்பட்டுள்ள உணவு அளிக்கும் தர்மமாகப்பட்ட அவருடைய தாவத் எனும் அன்னதானம் வழங்கும் விழா நடந்து கொண்டிருக்க நாம் வெளியே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா நம்ம இங்கே வந்திருக்க நோக்கம் என்னப்பட்ட இவருடைய வரலாறுகள் என்ன, இவருடைய சரித்திர பின்னணிகள் என்ன, நம்முடைய இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னமாக இருக்கின்ற நமது சாந்து மஸ்தான் ரஹமத்துல்லாஹி அன்னவருடைய சிறப்பம்சங்களை பற்றி தர்காவுடைய அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் என்ற ஆவலில் வந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய அனுமதி வாங்கிய பின்பு இப்போ நாம் நுழைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. உன் பேர் ஜி?
என் பேர் வந்து முனாஃபுதீன் ஹுசைனி. நான் இந்த தர்காவோட கலீஃபா.
முனாஃபுதீன் ஹுசைன், தர்காவோட கலீஃபா, தாதாவோட பிரதிநிதியாக இருக்கிறீங்க.
நான்
அவங்க விட்டு சென்ற பணிகளை நீங்கள் சரி அல்லா தாலா இன்னும் மேலும் உங்களை வச்சிருக்கான். இன்னும் இன்னும் மேலும் உங்களுக்கு வந்து அவங்கள போல சார்ந்து போன வெளுமதி முழுமையான வெண்ணிலா போல முழுமதியான மதியை போல உங்களுக்கும் அல்ல நாணத்தையும் அனைத்தையும் கொடுத்து அவங்களை என்ன ஒரு துவாபர்கள் நாடி மக்களோ அது போல உங்களுக்கும் ஒரு பெருமை கொடுத்து அல்லா தரஜாக்களை உயர்த்தி உங்களோட சேர்ந்து உங்களோட தாதாவோட துவாபர்களை உங்களோட எங்களையும் சேர்த்து அல்லா தலா சுருக்கி வைக்க கூடிய துவாவை வாங்கும்படி பண்ணிக்கிறோம்.
ஆமீன்.
எத்தனை வருஷமா இங்கே இது பண்ணிட்டு இருக்கீங்க ஜி?
இது நம்ம வந்து கிட்டத்தட்ட பல நூறு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இவர் என்ன தாதாவோட வந்த கலந்தரில் ஒருத்தர், இவர் நௌசோ கலந்தரில் ஒரு ஆள்.
நவ்சோ கலந்தர்ல
இவங்க கராமத் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான கராமத்தாக இருக்கும். அது இல்லாமல் இவங்க ரொம்ப ஜலாலி ஃபக்கீர்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஆக்ரோஷமான ஃபக்கீர் மாதிரில ஜலாலியான ஃபக்கீர்.
ஜலாலி ஜமாலி ரெண்டுல வந்து ஜலாலியானவங்க
அதே மாதிரி இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா ஹாஜத் வந்து குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க வந்து இங்கே மாதிரி தொட்டில் கட்டி வளையலெல்லாம் கட்டி முராது வைப்பாங்க.
நிறைவேறிருக்கு. அதுபடி அவங்களோட ஹாசிலாக்கி தந்துடுறாங்க. அல்லாஹ்
அது நெக்ஸ்ட்டு சந்தல் வரைக்கும் அவங்க குழந்தையோடையோ இல்லை கல்யாணம் பாக்கியத்தோடையோ வந்து இங்கே இதாகும்
தாதாவோட துவாபருக்கு பார்த்தீங்கன்னா என்ன நாடி வரமோ முழுமதியாக்கி தந்துடுறாங்க. அவங்களுடைய ஹாசில்
நிம்மதியாக்கி தராங்க. அதே நியத்தோடு வந்தாங்கன்னா கண்டிப்பாக முழு முழு ஆமாம்.
முழுமையான ஒரு ஈமானோட இவங்களோட வ கராமத்தில் ஒரு சில விஷயங்களை சொல்லுங்க ஜி நம்ம நேயர்களுக்காக.
கராமத் வந்து தாதா காலத்தில் பார்த்தீங்கன்னா மழை இல்லைன்னு ரொம்ப வறுமை, அந்த தண்ணி இல்லாமல் ரொம்ப பஞ்சம் இருந்துச்சு.
பஞ்சம்
அப்போ இருந்த அரசர் வந்து தப்லாலம் பாஷா தாதா நாடும்போது, நீங்கள் போய் சான்மஸ்தான் பாபாவை பாருங்கள், அவர்கிட்ட வந்து ரொம்ப கராமத் இருக்குது, நீங்கள் அங்கேயே போய் பாருங்கள், அவர்கிட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ அவங்கக்கிட்ட நாடும்போது அவர் வந்து அந்த அரசர்கிட்ட சொன்னாங்க, சரி நீங்கள் போங்க, உங்களை நான் வந்து மழை தானே நான் வர வைக்கிறேன் அப்படின்னு அவர் மழை வர வச்சது. அந்த அரசர் சொல்லி தொடர்ந்து மூணு நாளைக்கு மழை.
திருச்சி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளமும் புயலும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நிரம்பிருச்சு. அப்புறம் அந்த அரசரே வந்து திருப்பி பாபா ரொம்ப வெள்ளம் வந்துருச்சு, இதுக்கு மேலே தாங்காது, போவோம் போதும் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் போதுமான அளவுக்கு மழை கொடுத்து நிறுத்தினவர். ஒரு இதில் இது அவரோட ஒன் ஆஃப் the கிராமத்து.
அடுத்தபடி எதுவும் சொல்லப்பட்டது இருக்குதா வாய்மொழி செய்திகள் நமக்கு?
வாய்மொழினா இவங்க வந்து சுவாக் ஃபகீர்னு சொல்லுவாங்க. இது ஃபக்கீரிலே ரொம்ப ரேரானவங்க, ஜலாலியானவங்க. அது வந்து நம்ம திருச்சியில் இவர் தெரிஞ்ச வரைக்கும் இவர் ஒரு ஆள் தான் அந்த மாதிரி இருக்கார்.
சுவா ஃபக்கீர்
சுவாக் ஃபகீர்
இவங்க பேர் சான் மஸ்தான்னு சொல்கிறாங்க. ஒரிஜினல் பேர் என்னங்கிறது
சான் மஸ்தான், சையத் ஷா சான் மஸ்தான் வலியுல்லான்னு.
சையது ஷா சான் மஸ்தான் வழியில். ஆனால் உங்களுக்கு ஒரிஜினல் பேருக்கு அது மறைக்கப்பட்டிருங்கிற மாதிரி ஒரு வரலாறு சொல்கிறாங்களே.
இல்லை, அப்படி இல்லை. அது இன்னும் வந்து தாதாவோட நௌச கலந்தரங்களும் முழுசாக வெளிப்படுத்தலை.
ஆ தெரியும். சரி சரி.
இப்போ ஹுசேன் ஷா பண்டாரி பண்டாரி ஷா அப்படின்னு சொல்கிறாங்க, ஹுசேன் ஷான்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
ஆமாம். சரி சரி
அந்த மாதிரி தாதாவோட ஒவ்வொரு கலந்தரங்கும் அப்படி தான் இருக்குது.
சரி சரி.
ஷம்ஸ் பீரான், ஷம்ஸ் கோயான்னு முழுமையான பேர் வந்து அது துணை பேரா.
அதாவது புனைப்பெயரால் காணப்படும் அல்லாஹ் அவர்களை வெளிப்படுத்துகிறான், அவர்களுடைய பெயர்களை மறைக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம், ஏன்னா இப்போ அவங்கள வந்து முழுசான பேரை வச்சு கூப்பிட்டா அது இது இருக்காது. அவங்க அவங்களுக்கு
அவர்களுக்குரிய கண்ணியமும் மரியாதையும் வந்து நம்ம
அவங்கவுங்க இல்லை
இப்போ நத்தர்வலி பாவான்னு சொல்கிறோம், அவரோட பேர் நத்தர். இப்போ வந்து அவங்களுக்கு அசீசுத்தீன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவருக்கு பேரே கிடையாது.
முத்தகருதீன் தீனை தீனை பரிசுத்துபவர்
முத்தருத்தீன், முத்தருத்தீன் அவர் பேர். ஆனால் நம்ம சொல்கிற தப்லாலம் பாதுஷா நத்தர்வலி அந்த மாதிரி.
அதான் புனைப்பெயர், உலகத்துக்கே பாதுஷா
ஆமாம்.
இல்லை, இப்போ உங்களுக்கு சாந்து மஸ்தான், அதாவது நிலவை போன்ற மஸ்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெண்ணிலவு. அதற்கு உதாரணமாக நமக்கு இந்த இருக்கின்ற இந்த தாதாவுடைய இதில் பார்த்தீங்கன்னா முழுமதி நிலவு நம்ம வாசலில் இருக்குது.
வெண்ணிலவை போன்ற மஸ்தான். சரி.
நம்ம பேசியிருக்கே நம்ம கவனிக்கிறோம். இறைவனோட நாட்டைப்படி கண் பார்வை திரும்பினுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முழுமையான நிலவு அடிச்சு வச்சிருக்காங்க. இவங்களுடைய கராமத்துடைய ஜாந்து மஸ்தான், சாந்து என்பதற்கு தமிழில் அர்த்தமாகப்பட்டது மொழிபெயர்க்கப்பட்டமையானால் நம்முடைய முழுமதி நிலவு அப்படி போல நம்ம சொல்றதுக்கு அதற்கு உதாரணமாக அவர்கள் காரண பெயர்கள் விளங்குவதற்காக நுழையும் தருவாயில் கம்பீரமாக அவர்கள் தலைமாட்டிலே அல் அல்ஹம்துலில்லாஹ் அவருடைய முழுமதி நிலவு பொருந்தப்பட்டுள்ளது. பேரன்பிற்கு நேர் இது ஒரு உதாரணத்துக்காக ஒரு செய்தி. இறைவன் தான் மழை குடிக்கிறான், மலக்குமார்கள் இறைவனை வை இறைவன் மலக்குமார்களை வைத்து மழை குடிக்கிறான் என்பது இருக்குவது நம்ம ஆராய்ந்திருப்போம். இப்போ நாம் சொல்லக்கூடிய ஹதீஸாகப்பட்டது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில நன்மக்கள் இருக்கும் இடத்தில் அவர்களுக்காக மழையை பொழிய வைப்பான். இது ஒரு ஹதீஸ் வருகிறது. அப்படிப்பட்ட நல்லடியார்களாக இருக்கின்ற திருச்சி ஆளுகின்ற சர்க்கார் எல்லாம் தப்லேலாம் பாதுஷா நத்தருல்லா தாலா ஒரு பேரை சொல்லக்கூட நமக்கு அருகதை என்று கிடையாது என்று சொல்ல வேண்டும். அவர்களிடத்தில் ஒரு மொழி அவர்களுக்கு தனித்தனியான பிரதிநிதிகளை வைத்து இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட சொன்னால் நம்ம மார்க்கெட்டில் இருக்காங்க பண்டாரி ஷா ஹுசேன். அவங்க வந்து யாருன்னா தாதாக்கு சமையலா சமையல் செஞ்சு கொடுத்த பண்டாரி ஷா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு தாதா கொடுத்த ஒன்று ஃபர்சுலா காதிரி மக்கான் நம்ம ஒரு தாதாவோட கணக்கு புள்ள அப்படிங்கிற மாதிரி நமக்கு வருது. இதே இப்போ நம்ம கிளியூர் நம்ம சூப்பில் லைன் நம்ம போட்டுருக்கோம். தாதா நௌசா கலந்து தான் முக்கால்வாசி நம்ம போட்டுட்ருக்கோம் ஒரு இரண்டு வருடங்களாக. தீப்பந்தம் கொடுத்து அமுச்சு விட்டு போய் அங்கே அடக்கமாக தீன பருவ செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பிரதிநிதித்துவம் கொடுத்து தாதா வந்து வச்சிருக்காங்க. ஒரு வந்து தாதா பாதுஷாக்கெல்லாம் பாதுஷா அடங்கியிருக்கிறார்கள்.
தரஜால உயர்ந்த ஒரு அந்தஸ்துல இருந்து நம்ம சொ- அவங்கள நிலைத்து நம்ம சொல்லும் இடத்துல ஹாலிரா அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு தரஜாவை கொடுத்திருக்கிறான். அவர்களிடம் பிரதிநிதித்துவம் பெற்ற நேரடியாக பார்க்கும் வல்லமை பெற்ற அவங்களுடைய தஜாலியத்து பொருந்தியவர்கள் தான் நமது சாந்து மஸ்தான் என்கின்ற ஜான் மஸ்தான் ரஹ்மத்துல்லாஹி அண்ணனுடைய தர்பார் ஷரீஃபில் நம்ம நுழைகிறோம் என்றால் நீ நினைத்து பாருங்களேன், பல நூறு ஆண்டுகள் முன்னாடி, கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் முன்னோக்கி நம்ம செல்லணும். இந்த இடத்துல நம்ம நிற்கிறோம், இந்த இடத்துல அவங்க நின்றுருக்காங்க அந்த காலத்துல. இந்த இடத்துல அது பழமை மரம் நீங்க பார்த்தீங்கன்னா கீழே அந்த கற்கள்லாம் இருக்கும். அது இதுவே உங்களுக்கு சாட்சியா சாட்சியங்களா இருக்கும். அதாவது கற்கள் செங்கல் இல்லாத காலத்துல கட்டப்பட்டது எல்லாமே ஃபுல்லா கருங்கல்,
கற்கள்லே இருக்கிறது எல்லாமே. அது பழமை மாறாம இருக்கணும்னு அப்படியே.
ஃபுல்லா உங்களுக்கு பழமை. அதுவும் பார்த்தீங்கன்னா இது போனீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு முழத்துக்கிட்ட வருது. நம்ம கையோட்டம் ரெண்டு முழத்து வருது. அப்போலாம் நீ அழைச்சி பாருங்க எப்படி இந்த கட்டிடமைப்பு பார்த்தா உங்களுக்கு தெரியும் இவங்களுடைய அந்தஸ்துகள் என்ன, அந்த கால கட்டிடமைப்பு.
நீங்க உள்ள பாத்தீங்கன்னாலே அந்த ஜலாலத்து இருக்கும். அந்த ஹீட் பாத்தீங்கன்னா அந்த.
ம் ம் ஆமா, இப்போ நம்ம நிற்கிறதே கண்ணு கொஞ்சம் ரெட்டிஷாக தான் இருக்குது. சாமானி பாவை கூட முத போட்டால் அந்த வாடகை தெரியல. அதாவது இறைநேசம் இருந்தால் நம்ம பயத்தோட தான் வரணும். ஏன்னா பயபக்தி உடையவர்களே நம்ம பயபக்தியோட தான் நெருங்கணும். ஏன்னா அவங்க இ- அடைந்தது அறிந்தது இறைவனை என்பதால் அவர்கள் இறையோட ஃபனாவானால் நம்ம ஃபனாவானவர்களிடத்தால் கொஞ்சம் சனா சனாதனமாக தான் போகணும். அப்படி போன விஷயத்துல தான் நம்ம வந்து அவங்களுடைய துவா பரக்கத்தை பெற முடியும். அவர்கள் சிறு குழந்தை போல தான் நமக்காக துவா செய்வார்களே தவிர அவர்கள் என்றளவும் பேரில் தான் அவர்கள் ஜலாலியா இருப்பார்களே தவிர நம்முடைய வருகின்ற ஹாஜத்துகளை ஆராயும் பொழுது நாம் தவறே செய்திருந்தாலும் அவர்களுடைய நேசம் எப்படி இருக்கும் என்றால் நம்முடைய நபியை உம்மத்தாக இருக்கிற மக்களுக்காக துவா செய்து அவர்களுடைய ஆஜத்தை நிறைவேற்றி தருகிறார்கள். எனவே தான் அல்லாஹ் தஆலா இவர்களை வைத்து மலையை பிடிக்கிறான், தாதா வைத்து இவர்கள் மூலம் செய்ய வைக்கிறான். எனவே நமக்கு வழிகாட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய விளக்கங்களை உங்களுக்கு விளைவை தருகிறோம் என கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.